ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா புளி சாதங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்புறம் வந்து மணக்க மணக்க ருசிக்க ருசிக்க நம்ம இன்றைக்கி புளி சாதம் தாங்க நம்ம செய்ய போகிறோம். என் பொண்ணு வந்து அடிக்கடி கேட்பாங்க, அம்மா புளி சாதம் பண்ணித்தாங்க பண்ணித்தாங்க ஸ்கூல் லஞ்சு பாக்ஸுக்குன்னு. அவங்களுக்காக இன்றைக்கி செஞ்சதாங்க வீடியோவாக உங்களுக்கு போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. ஒரு டீஸ்பூன் வந்து பருப்பு சேர்த்துடுங்க. ஒரு டீஸ்பூன் வந்து உளுந்தம்பருப்பு சேர்த்துடுங்க. நம்ம இன்றைக்கி எதுவுமே ஆயிலில் நம்ம வந்து வறுத்தெடுக்கிறது கிடையாதுங்க, சும்மா தான் வறுத்து எடுக்கிறோம். ஆயிலன்னா உடனே அந்த இது நாசமாயிரும். அதனால் வந்து நம்ம சும்மா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் வந்து கொத்தமல்லி, ஒரு டீஸ்பூன் வந்து ஜீரகம், ஒரு டீஸ்பூன் கடுகு. கடுகு வந்து நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும், ருசியும் இருக்குங்க. ஒரு டீஸ்பூன் வந்து எள் போட்டுக்கலாம். 2 கொத்து கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ப நம்ம வத்தல் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து முழுசாக நம்ம நல்ல மிளகு சேர்த்துக்கணும். எனக்கிட்ட முழுசாக நல்ல மிளகு இல்லை, அதனால் வந்து பொடியாக அப்புறமா நான் சேர்த்துக்கிட்டேன். நல்லா வறுத்து எடுத்துக்கிடுங்க. நல்லா வாசனை வர்றது வர நம்ம வறுத்து எடுத்துக்கணும். தீயை மீடியமாக வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஆறுனதுக்கு அப்புறம் வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாங்க. பொடி பண்ணி பாத்திரத்தில் ஆற வச்சுருக்கேன். அப்புறமா வந்து சாதம் வடிக்கணுங்க. சாதம் வடிக்கும்போது கொஞ்சம் உப்பும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி நம்ம வடித்தோன்னா நல்லா உதிரி உதிரியாக நமக்கு சாதம் கிடைக்குங்க. உதிரி உதிரியாக இருந்தால் தான் புளி சாதம் செய்யும்போது அருமையாக இருக்குங்க. ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுடுங்க. அதில் வந்து ஆயில் ஊற்றிடுங்க, நல்லெண்ணெய் ஊற்றிடுங்க. அதில் வந்து கடுகு, உளுந்த பருப்பு, அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 கொத்து கறிவேப்பிலை போட்டுடுங்க, வத்தல் போட்டுக்கிடுங்க, பெருங்காயம் தூள் போட்டுடுங்க. நல்லா வறுத்து எடுத்துடுங்க. அது கூட வந்து கடலைப்பருப்பு போட்டுடுங்க, நிலக்கடலை பருப்பு நல்லா வறுத்து எடுத்துடுங்க. ஆயிலே நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துடுங்க. நம்ம இப்போ புளி கரைசல் ரெடி பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து பழைய புளியும் புது புளியும் மிக்ஸ் பண்ணி போட்டோன்னா நம்ம வந்து புளி சாதம் செய்யும்போது ஃப்ளேவர் வந்து நல்லாவும் இருக்கும், பார்க்கறதுக்கு கலரும் அழகாக அருமையாக இருக்கும். நம்ம இன்றைக்கி புளியை கரைச்சி நம்ம இந்த தாளிப்பில் ஊற்றிக்கிடலாம். நம்ம எந்த அளவுக்கு நம்ம புளி சாதம் செய்கிறோமோ, சாதம் வச்சு செய்கிறோமோ அந்த அளவுக்கு புளி கரைசல் எடுத்துடுங்க. இது கூட கொஞ்சம் வத்தல் பொடி போட்டுடுங்க, மஞ்சள் பொடி போட்டுடுங்க. நான் ஏற்கனவே சொன்னோம்ல, நல்ல மிளகு வந்து என்கிட்ட முழுசாக இல்லாதனால வந்து பெப்பர் பொடி வந்து இப்போ லைட்டாக சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து உப்பு வந்து சாதத்துக்கு போட்டு வடிச்சிருக்கேன் கொஞ்சமாக. இப்போ தேவையான அளவு உப்பும் போட்டு நம்ம ஏற்கனவே வந்து மசாலா பொடி வந்து ரெடி பண்ணியிருக்கோம்ல, 2 டீஸ்பூன் போட்டுடுங்க. மீதியை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுடுங்க. அடுத்தால வந்து எப்போ புளி சாதம் நம்ம செய்ய போகிறோமோ அப்போ யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து புளி வந்து திக்னஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து நம்ம வடித்து வச்சுருக்க சாதத்தை எடுத்து இந்த மசாலாலாம் நம்ம கொட்டி நல்லா கிளறி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நம்ம கிளறி எல்லா பக்கமும் ஈவனாக எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு புளி சாதம் வந்து சூப்பராக அருமையாக இருக்கும். இன்றைக்கி என் குட்டி பாப்பாவுக்கு இதாங்க லஞ்சு பாக்ஸு. அதாங்க இன்றைக்கி உங்களுக்கு வீடியோவாக நான் எடுத்து போட்டிருக்கேன். நல்ல டேஸ்ட்டும் சுவையும் அருமையாக இருக்குங்க. வீடியோவில் தாங்க கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியுது, ஆனால் வந்து பார்க்கறக்கு அருமையாக இருந்துங்க. நல்லா உதிரி உதிரியாகவும் அருமையாக இருந்து நீங்களும் ஒரு டைம் வந்து இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ருசிக்க ருசிக்க மணக்க மணக்க புளி சாதம் சேர்ந்து பாருங்கங்க. வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு குக்கிங் வீடியோவோட பார்க்கலாம். ஓகே.